Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதியானி SSSLF chairman தொழிலதிபர் சக்திவேல் அவரது மச்சக்காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கி தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிஎம்பட்டி ராஜா சேர்வை சார்பாக கொன்னையூர் முத்துப்பிடாரி முத்துமாரியம்மன் துணையோடு புதுகை பயமறியா தம்பிகள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலிபட்டி ஊமை மந்தை கருப்பர் மிஸ்டர் ஒயிட் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சோளம்பட்டி தங்கம் நினைவு குழு வீரர்கள்.
செல்லியம்பட்டி பொன்னழகியம்மன் வடமாடு குழு பாலு பிரதர் சார்பாக 1001, தீர்க்கல் ஆர் பாலக்குறிச்சி ஜெய் கணேஷ் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலைநாட்டிட
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான ஒற்றை காளையா, சிறப்பு மிக்க 9 நண்பர்களா?
சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன,
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலிபட்டி ஊமை மந்தை கருப்பன் மிஸ்டர் ஒயிட் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சோளம்பட்டி தங்கம் நினைவு குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக திண்டுக்கல் மாவட்டம் சரங்காட்டுப்பட்டி நடராஜ் கோனார் சார்பாக கடச்சனேந்தல் ஐயனார் கோவில் வீரர்கள் சார்பாக ஆனந்த் அவர்களின் அடைக்கலம் வெள்ளை காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை நகர் பாப்துறையுடன் எஸ்பிஜி அஞ்சாம்படை வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வார்பட்டி வீரமுத்து சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
இடையாக்கிங்க. சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட.
ஆர் பாலக்குறிச்சி ரெனா போர்வெல்ஸ் கருப்பையா சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர வாழ ஒரு ஆள் தம்பி, வாழ ஒரு ஆளு.
வாழ ஒரு ஆளு, வாழ ஒரு ஆளு
வாழு விட்டதுக்கு அப்புறம் மாத்தோல் வாங்கிக்கங்க. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கம் மருந்து
காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா மாட்ட விட்டுருக்க.
காலை.
நடந்து முடிந்த சுற்றில் ஆர் சீகம்பட்டி ராஜா சேர்வை சார்பாக கொன்னையூர் முத்து மாரியம்மன் துணையோடு புதுகை பயமறியா தம்பிகள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
அண்ணா கொஞ்சம் கோச்சுக்கிறாம வெற்றி பரிசை வாங்கிட்டு போயிருக்கனே. கோச்சுக்கிறாம வெற்றி பரிசை வாங்கிட்டு போயிருங்க.